எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களோட மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி நீங்கள் அருமையாக பார்க்க போறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி புரட்டாசி பதினாறாவது நாள் புதன்கிழமை மகாளய அமாவாசை. அமாவாசையிலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசையா சொல்லப்படுவது புரட்டாசி அமாவாசை தான். இந்த புரட்டாசி அமாவாசையில யாரா இருந்தாலும் சரி மறக்காம பித்ரு தர்ப்பணத்தை செய்யறதுங்கிறது கட்டாயம். இது வந்து முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவசியம் செஞ்சே ஆகணும். எதுக்காகங்க இப்படி ஸ்ட்ரிக்டா சொல்றீங்க, அவசியம் செய்யுங்கன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பித்ரு தோஷம் இருந்தது என்று சொன்னால், முன்னோர்களினுடைய சாபம் இருந்தது என்று சொன்னால், கண்டிப்பாலும் அந்த மனிதனால் வளரவே முடியாது, முன்னேற்றம் அடையவே முடியாது. குடும்பத்துக்கு ஏதாவது தீராத குறைகள் இருந்துட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கு எண்ணற்ற பரிகாரங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. நாமளே கூட சொல்லுவோம், நம்மகிட்ட ஜாதகம் எடுத்துட்டு வருவாங்க, லக்னத்துல இருந்து அஞ்சாவது கட்டத்தை பார்ப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா பித்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த அது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்றது. அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது அங்கே ஏதாவது ஒரு அசுப கிரகம் உக்காந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா அவருக்கு பித்ருதோஷம் இருக்கிறதா அர்த்தம். சிம்பிளா நீங்களே பார்க்கலாம். ஜா உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, லக்னத்தை ஒன்னாம் இடமா வச்சு அஞ்சு கட்டத்தை எண்ணுங்க. அந்த அஞ்சாவது இடத்துல இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, அதே மாதிரி தேய்பிறை சந்திரன், ராகு கேது, அதே மாதிரி குரு பகவான் எந்த கிரகத்தோடும் சேராமல் தனியாக அந்த ஐந்தாவது இடத்துல உக்காந்திட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட பித்ருதோஷம்தான். ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே அந்த ஜாதகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா அஞ்சாம் இடத்துல பித்ருதோஷம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் போக சொல்லுவோம், ஹோமங்கள் செய்யுங்கன்னு சொல்லுவோம், அது செய்யுங்கன்னு சொல்லுவோம். பட் ஆனா அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நூத்துல ரெண்டு பேருக்கு தான் அந்த ரிசல்ட் வந்து சக்சஸ் ஆகுது. மீதி எட்டு பேருக்கு என்னங்க நீங்க சொன்னீங்க செஞ்ச ஒன்றும் முன்னேற்றம் இல்லையே அப்படிங்கிறாங்க. பட் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பரிகாரமா வருவது பித்ரு தர்ப்பணம் மட்டுமே.
பித்ரு தோஷம் இருந்தா நீங்க கோயில் போறீங்க, அந்த ஹோமம் பண்றீங்க, அது செய்றீங்க, இது செய்றீங்க, அதெல்லாம் ரெண்டாவது. பித்ரு தர்ப்பணத்தை முதல்ல செஞ்சிருங்க, கண்டிப்பா பித்ரு தோஷம் நீங்கும். ஏன்னா நம்மளோட வாழ்ந்து மறைந்தவர்களுக்கு உரிய மரியாதையை நாம் செய்யாத போதுதான் நமக்கு அந்த பித்ரு தோஷம் வருகிறது, நம்மளுடைய பரம்பரைக்கு வருகிறது, குழந்தைகளுக்கெல்லாம் வருது. அது எப்படிங்க நீக்கிறது? பித்ரு தோஷத்தை எப்படி நீக்குவது? இந்த புரட்டாசி அமாவாசை நாள்ல காலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு சுவாமியை வணங்கிட்டு சூரியனை வணங்கிட்டு, சூரியனை வணங்கணும். சூரியனை வணங்காம பித்ரு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இது பல பேருக்கு தெரியாது. சூரியனை வணங்கணும். ஏன்னா சூரியனைத்தான் பித்ருகாரகன் பிதாகாரகன் என்ற பெயரால் அழைக்கிறோம். ஸோ சூரியனை வணங்கிட்டு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ அல்லது வாழைப்பழமோ அல்லது வைக்கோலோ வாங்கி கொடுங்கள். அவ்வளவுதான், சிம்பிள். பித்ரு தர்ப்பணம் செய்த அந்த ஒரு பலனை நீங்கள் அடைவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய பித்ருக்கள் மகிழ்வடைவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை அத்தனையும் அவர்கள் நீக்குவார்கள். இது சத்தியமான ஒரு உண்மை. இந்த பித்ரு தர்ப்பணம் எந்த அளவிற்கு இந்த மகாலய அமாவாசையில் செய்வது என்பது சிறப்போ, அதே மாதிரி சில பொருட்களை சில ராசியினர் வாங்குவது என்பது சிறப்பு. இப்ப நான் சொல்ற இந்த பொருட்களை, இந்த ஐந்து பொருட்களை இந்த ராசியினர் வாங்குகிறார்கள் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கை இந்த வருடம் முடிவதற்குள் ஒளிமயமாக ராஜயோகம் பெற்றதாக மாறி கோடீஸ்வர பிராப்தத்தை நிச்சயமாலும் பெறுவார்கள். அது எந்தெந்த ராசி நான் சொல்லிடுறேன். முதல்ல வரவீங்க ரிஷப ராசிக்கார நண்பர்கள், அடுத்து வரவீங்க கடக ராசிக்கார நண்பர்கள், அடுத்து வரவீங்க சிம்மம் ராசிக்கார நண்பர்கள், அடுத்து வரவீங்க துலா ராசிக்கார நண்பர்கள், அடுத்து வரவீங்க தனுசு ராசிக்கார நண்பர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்களும் இந்த மகாலய அமாவாசை தினத்திலே இந்த ஐந்து பொருட்களை கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுல வையுங்க. எங்க மற்ற நாட்கள்ல வாங்கிட்டு வந்து வைக்க கூடாதா? அது என்ன மகாலய அமாவாசையில மட்டும் வாங்கிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, மகாலய அமாவாசை தினத்திலே பூரண லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அந்த நாள்ல இந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது இந்த ஐந்து ராசியினர் ரொம்ப சிறப்பான பலனை அனுபவிப்பாங்க. மற்றவங்களாம் வாங்கிட்டு வரக்கூடாதா? எல்லாரும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். பட் கிரகத்தினுடைய மாற்றத்தில் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்து வச்சாங்கன்னா இன்னும் கூடுதலான யோகத்தை இவர்கள் பெறுவார்கள். சரிங்க, ரைட், எங்களுக்கு நல்லா புரிஞ்சது. என்னென்ன பொருட்களை வாங்கணும் சொல்லுங்க. முதல்ல வர்றது வெந்தயம். வீட்டிலே சமையலுக்கு பயன்படுத்துற வெந்தயம். இந்த வெந்தயத்தை ஒரு ஐஸ்வர்ய பொருளாக பார்க்கிறோம்.
தங்கத்தோடு ஒப்பீடு செய்யப்படுகிறது. எப்படி தங்க உலோகம் லக்ஷ்மிக்கு ரொம்ப விருப்பமானதோ அதே மாதிரி அந்த தங்க உலோகத்தின் திறனையும் சக்தியையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றது வெந்தயம். ஒரு வீட்டில் வெந்தயம் எப்பயுமே நிறக்க இருக்கும், குறையக்கூடாது. வெந்தயம் அஞ்சரை பெட்டியில் அவசியம் இடம் பெற்றிருக்கணும், குறையாமல் இருக்கணும். இப்படி வெந்தயம் எந்த வீட்டில் குறையாமல் இருக்கிறதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் பெ நிச்சயமாலும் பெருகும். ஸோ வெந்தயத்தை வாங்கிட்டு வந்து வைங்க. அன்னை இப்போ இன்னைக்கு மகாலய அமாவாசைனா இன்னைக்கு போயிட்டு ஒரு பாக்கெட் வெந்தயத்தை வாங்கிட்டு வந்து பூஜையில வச்சு கும்பிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். இதை வீட்டில் இருக்கிற பெண்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறப்பு. ஆண்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறத விட வீட்டில் இருக்கிற பெண்கள் வாங்கிட்டு வந்து வச்சாங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. ரெண்டாவது உப்புங்க, கல்லுப்பு. நான் அடிக்கடி சொல்றது, வீட்டுல பணங்காசு இருக்குதோ ஆடை ஆபரணங்கள் இருக்குதோ அது ரெண்டாவது. அவசியமா உப்பு வைங்க, உப்பு வந்து நிறைய வாங்கி வைங்க அப்படின்னு சொல்றது அதான். உப்பு இருக்க வேண்டும். எந்த ஒரு வீட்டில் உப்பு நிறைவாக இருக்கிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு குறைவே இருக்காது, ஐஸ்வர்ய கடாட்சத்துக்கும் குறைவே இருக்காது. அந்த வீட்டிலே லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வந்து சகலத்தையும் அள்ளி தருவாள். ஸோ மறக்காம உப்பையும் வாங்கி வையுங்கள். இது ரெண்டாவது பொருள். மூணாவது பொருள் என்னன்னா, சார் ஒரு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும்னா பூஜை அறை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பூஜை அறையில வைக்கிற பொருட்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி ஒரு பொருள் தான் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எல்லார் வீட்டு பூஜை அறையிலும் இடம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு சின்ன டப்பா பத்து ரூபாய் இருபது ரூபா வரும், ரொம்ப பெரிய விலையில அது இல்லை. ஸோ அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி ஒரு ஓரமாக பூஜை அறையில வச்சுக்கோங்க. அது மகாலய அமாவாசையில வாங்குறது ரொம்ப சிறப்புங்க. மகாலய அமாவாசையில வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து மூணாவது பொருள். நாலாவது பொருள் என்னன்னா எள்ளுங்க, கருப்பு எள்ளு. இது எதுக்குங்க வாங்கணுங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அன்னைக்கு நாம நாம வந்து தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் நீங்க இந்த மாதிரி பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல காலையில சாதம் வந்து செய்வேன் இல்லையா, சாப்பாடு, அதை யாரும் எச்சு பண்றதுக்கு முன்னாடி, அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கருப்பு எள் கொஞ்சமா போட்டுட்டு பிசைஞ்சிட்டு காகத்துக்கு வைங்க. இதுக்காக இந்த கருப்பு எள்ளை வாங்குங்க. கருப்பு எள்ளை எக்காரணம் கொண்டும் இரவல் வாங்கக்கூடாது, கடனாக வாங்கக்கூடாது. கடையிலேருந்து வாங்கி ஒரு சின்ன பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இதுவும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை பெற்றுத்தரும். ஸோ கருப்பு எள்ளை வாங்கிக்கோங்க. இது நாலாவது. ஐந்தாவது பொருட்கள் என்னன்னா, பொதுவாக அமாவாசை தினம் என்றாலே நெய் வாங்குவதுங்கிறது இன்னைக்கு நேத்துல காலங்காலமாக இருந்துட்டு வர விஷயம். அக்ஷய திருதியில தங்கம் வாங்குறதும் அமாவாசையில நெய் வாங்குறதும் சிறப்பு. நெய் வாங்கி வைக்கிறது.
எதுக்குன்னா சாப்பிட்றதுக்கு இல்லை, நீங்கள் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இல்லை. நெய் வந்து பூஜைக்கு தேவையான நெய்யை வாங்கி வைக்கணும், சாப்பிட்றதுக்கு தேவையான நெய் கிடையாது. அதாவது ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஸோ ஏன் நான் சொல்றேன்னா, இந்த அமாவாசை தினமன்று எல்லோரும் நெய் விளக்கு ஏற்றணும், கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்காக நெய் வாங்கணும். ஸோ அந்த நெய் வாங்கணும். ஸோ இந்த ஐந்து பொருட்களையும் இந்த ஐந்து ராசியினர் வாங்கி முறையாக நான் சொன்ன மெத்தேட்ல பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாலும் சத்தியமாலும் அவர்களுடைய வாழ்க்கை இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாறுவது என்பது உண்மையாக நடக்கும். அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.